வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் தானுங்க. இந்த டர்ஃப் தெரியுது பாருங்கள். இந்த டர்ஃபுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. டர்ஃப் அப்படின்னாங்க கிரிக்கெட் விளையாடுற கிரவுண்டுங்க. இந்த வாழை மரத்துலேருந்து ஆரம்பிக்குதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குதுங்க. இது ஒரு ரோடுங்க. இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி ரோடுங்க. இது சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுங்க. நல்ல அமைதியான இடங்க இது. மொத்தம் வந்துங்க மூணே முக்கால் சென்ட்டுங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க இது. இதுவும் ரோடுங்க. அந்த பெரிய குடோன் தெரியுது பாருங்கள், அது வந்துங்க ஷட்டில் கார்க்கு கிரவுண்டுங்க அது. அதுக்கும் இடத்துக்கும் நடுவில் வந்துங்க முப்பது அடி ரோடு இருக்குதுங்க. இதுதான் மெயின் ரோடுங்க இது. இங்கே ஒரு குச்சி மாதிரி நட்டிக்குது பாருங்கள். இதில் இருந்துங்க அந்த லாஸ்ட் அங்கே ஒரு கேட்டு தெரியுது பாருங்கள், அது வரைக்குமே வருதுங்க. ரைட் சைடில் வந்துங்க தடம். இது வந்து வடக்கு பார்த்த மாதிரிங்க, கிழக்கு பார்த்த மாதிரியும் தடம் இருக்குதுங்க. அந்த செவுரு வரைக்குமே வந்துடுதுங்க இது. இந்த டர்ஃபுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். திருப்பூர் மாவட்டத்துலைங்க. திருப்பூர்லேருந்துங்க காங்கேயம் போகிற காங்கேயம் மெயின் ரோடுங்க. காங்கேயம் மெயின் ரோட்டில் ஹவுசிங் யூனிட்டுங்க. ஹவுசிங் யூனிட் மணிமகாலில் இருந்துங்க ஆஞ்சநேயர் கோயிலுங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க இது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.